வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாநகராட்சிக்கு பக்கமாகவே குறைந்த விலையில் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடத்துக்கு போகிறதுக்கு மூணு வழி இருக்குதுங்க. மூணு வழியாகவும் இந்த இடத்துக்கு போய்க்கலாங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நம்ம அஸ்தம்பட்டியிலேருந்து ஏற்காடு அடிவாரம் போகிற வழிங்க. ஆறுபடை முருகன் கோவில் ஏற்காடு அடிவாரத்துலேருந்து பிளாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டருங்க. அதே மாதிரியே கொண்டப்ப நாயக்கம்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து பிளாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்ரு. கோரிமேடுலேருந்து உயிரியல் பூங்கா போகிற வழியில் செட்டிச்சாவடிக்கு முன்னாடி பிளாட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டருங்க. மொத்தம் மூணு வழி இருக்குதுங்க. பிளாட்டுக்கு போகிறதுக்கு மூணு வழி இருக்குதுங்க. மேற்கு திசையை பார்த்த மாதிரி பிளாட்டுங்க. 20 அடி ரோடு வசதி இருக்குதுங்க. பாருங்கள், அடிவாரத்துலேருந்து லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வழியாக தாங்க பிளாட்டுக்கு போகணும். அடிவாரத்துலேருந்து 2 கிலோமீட்டரில் இடங்க. ஆறுபடை முருகன் கோவில் அடிவாரத்துலேருந்து 2 கிலோமீட்டரில் இடங்க. பாருங்கள், இந்த இடம் தாங்க. 30க்கு 40ங்க. 1200 சதுரடி மேற்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குதுங்க. 20 அடி ரோடு வசதி இருக்குதுங்க. இங்கே ஒரு சதுரடியின் விலை 1600 ரூவா தாங்க. உடனடியாக கிரயம் பண்ணுறதா இருந்தால் ரேட்டு அனுசரித்து கொடுப்பாரு, வாங்கிக்கலாங்க. இந்த இடத்த பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் இருக்குது. அவருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அவர் இடத்த கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.